வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வர எதிர்பார்ப்பு. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக்கு வருகிறது பணம். எதிர்வரும் வருடங்களில் கண்டி நகரை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை. அமெரிக்காவை அச்சுறுத்த நினைத்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும், ட்ரம்ப் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கை ஈர்ப்புள்ள சுற்றுலா தலமாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். எனவே இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்த ஆண்டு பாதீட்டில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். சுற்றுலாத்துறையில் புதிய முன்னெடுப்பாக இந்த ஆண்டு மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வர எதிர்பார்க்கப்படுவதோடு அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது பரவலாக ஆராயப்பட்டது. குறைந்த வருமானம் கொண்ட எழுபது வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கி வரும் மூவாயிரம் ரூபாய் முதியோர் கொடுப்பனவு தொகையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் முதல் காணப்படும் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய மார்ச் இருபதாம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்றும் அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய முதியோர் செயலகத்தின் பணிப்பாளர் சத்துர மிகிதோம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வசம பெறும் முதியோர்களுக்கு குறித்த கொடுப்பனவானது நலம்புரி சபை ஊடாக பற்றுச்சீட்டு ஊடாக நேரடியாக அஸ்வசம வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும். அதற்கமைய இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மாத்திரம் மார்ச் இருபதாம் தேதி தொடக்கம் தபால் அலுவலகம் மற்றும் உப தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்டவற்றை செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பயனாளிகள் எவ்வித சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என அவர் தெரிவித்தார். சுற்றுலாத்துறையை மையப்படுத்தி எதிர்வரும் சில வருடங்களில் கண்டி நகரை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்தார். கண்டி நகரின் அபிவிருத்தி குறித்து அண்மையில் நடைபெற்ற கண்காணிப்பு மற்றும் கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். தென்னாசியாவின் மிகப்பெரிய கட்டடமாக கருதப்படும் கண்டி போகம்பர சிறைச்சாலை வளாகத்தை அபிவிருத்தி செய்வதும் இந்த திட்டத்தின் பிரதான குறிக்கோள் ஆகும் என்றும் பிரதி அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அதன்படி மகாநாயக்க தேரரின் அறிவுறுத்தல்களின்படி தொல்பொருள் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட நிறுவனங்களுடன் இணைந்து இது தொடர்பான திட்டங்களை தயாரித்து வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவை அச்சுறுத்த நினைத்தால் அதற்கான கடும் விளைவை ஈரான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏமனில் செயற்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவு அளிப்பதை ஈரான் உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகைக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அண்மையில் அறிவித்ததை அடுத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்க இராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.